TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன் என்ற ஒரு சினிமா பாட்டு ஒன்று இருக்குது. இப்போ நன்றி சொல்ல சொல்லுன்னு சொல்லி மயங்குறதாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உக்ரேனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி. யாருக்கு நன்றி சொல்றாருன்னு சொன்னால் அமெரிக்காவுக்கும் அமெரிக்க ஜனாதிபதிக்கும் அமெரிக்க மக்களுக்கும் அமெரிக்க நிர்வாகத்துக்கும் என்று சொல்லி மாற்றி மாற்றி நன்றி சொல்லிக் கொண்டே இருக்கார். அன்றைக்கு வெள்ளிக்கிழமை நடந்த பிரச்சனைக்கு பிறகு அன்றைக்கு இரவே வந்து ஃபாக்ஸ் நியூஸுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தவர், அதுலேயும் நன்றி சொன்னவர். பிறகு அடுத்த நாள் சனிக்கிழமை இங்கே லண்டனுக்கு வந்தவர், அப்பவும் நன்றி சொன்னவர். நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடந்த கூட்டத்தில் அதுலேயும் நன்றி சொன்னவர். போதா குறை இன்றைக்கு திங்கக்கிழமை இன்றைக்கு நன்றி சொல்லி வச்சுக்கார். நன்றியோ நன்றி என்று சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனால் பிரச்சனை என்னண்டா, இவ்வளவு நன்றிகள் சொல்லியும் இவ்வளவு கூல் பண்றதுக்கான முயற்சி எடுத்தும் கூட அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உக்ரைனிய ஜனாதிபதி மேல கோபம் குறைஞ்சிருக்கான்னு கேட்டா அதுக்கான சாத்தியமும் இல்லை, அதுக்கான அசுமாத்தத்தையும் காணையில. அவர் வந்து இன்னும் பயங்கர கோபமா இருக்கிறன்றது மட்டும் இன்றைக்கு அவர் வெளியிட்டிருக்கிற அறிக்கையிலிருந்து தெரியக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு வந்து செலன்ஸ்கி அவர்கள் மேல கோபமாக இன்னும் ஒரு அறிக்கை ஒன்றை விட்டிருக்கிறார். செலன்ஸ்கிக்கு வந்து சமாதானத்தில் அக்கறை இல்லை, சமாதானத்தை கொண்டு வரதில் எந்த விதமான விருப்பமும் இல்லை என்று சொல்லி காரதாரமாக பேசி வச்சிருக்கார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். நேற்று இங்கே லண்டனில் நடந்த சம்பவங்கள், இங்கே நடந்த கூட்டம், அதில் எடுக்கப்பட்ட முடிவுகள் எதுவுமே வந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்காது. மாறாக வந்து கடும் கோபத்தை தான் ஏற்படுத்தியிருக்கும். ஏனென்று சொன்னால் எடுக்கப்பட்ட முடிவுகள் எல்லாமே வந்து சிரிச்ச முகத்தோட அமைதியாக எடுக்கப்பட்ட முடிவுகள் தான். யாரும் யாரில் கோவப்படையலை, யாரும் யாரையும் விமர்சிக்கவும் இல்லை, யாரையும் குறை சொல்லவும் இல்லை. அமைதியாக எடுக்கப்பட்ட முடிவுகள் தான். எங்களுக்கு ஒற்றுமை வேணும், எங்களுக்கு சமாதானம் வேணும், நாங்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து பயணிப்போம் என்று சொல்லி வார்த்தைக்கு வார்த்தை சொல்லி சொல்லி எடுக்கப்பட்ட முடிவுகள் தான் நேற்று இங்கே லண்டனில் எடுக்கப்பட்ட முடிவுகள். ஆனால் விஷயம் அது இல்லை, அதுக்கு பின்னால் இருக்கிற விஷயம்தான் மிகவும் பாரதூரமானது. அந்த பாரதூரத்தை வந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உணர்ந்திருக்கிறார். இன்றைக்கு அவர் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில வந்து உக்ரைனிய ஜனாதிபதியை வந்து கண்டபடி பேசி போட்டு அதில் ஒரு வசனம் சொல்லியிருக்கார். அவை என்னதான் நெச்சொன்றிருக்கினம் என்ற ஒரு வசனம், பட் are they thinking என்று சொல்லி ஒரு வசனம் போட்டிருக்கார். இந்த அவர்கள் என்று சொல்லப்படுறது யார்? யார் அந்த அவையல்? ஏனென்று சொன்னா உக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கியை பற்றி தான் விமர்சிக்க ஆரம்பித்தவர். அதை வந்து மேலே ரெண்டு வசனம் எழுதி போட்டு கீழே எழுதி விட்டிருக்கார், அவையல் என்னதான் நெச்சு கொண்டிருக்கணும் என்று சொல்லி. இந்த அவையல் யார் என்று சொன்னா ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்கள், பிரித்தானியாவினுடைய பிரதமர், பிரான்சினுடைய ஜனாதிபதி மற்றும் ஏனைய தலைவர்கள். ஏனென்று சொன்னால் நேற்று அவர்கள் எடுத்த முடிவு எதுவுமே வந்து டொனால்ட் ட்ரம்புக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தல. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்று நடந்த ஒரு சம்பவம் ராஜதந்திர ரீதியாக ட்ரம்புக்கு வந்து கடும் கோபத்தையும் கடும் எரிச்சலையும் உருவாக்கும் விதமாக ஒரு வேலையை பிளான் பண்ணி செய்திருந்தது பிரித்தானிய அரசாங்கம். என்னென்னு சொன்னா எந்த உடுப்போட உக்ரைனிய ஜனாதிபதி வெள்ளை மாளிகைக்கு போய்க்குள்ள இந்த உடுப்பு சரியில்லை, இது இந்த மாளிகைக்கு சரியில்லை, அமெரிக்கா ஒரு உயர்ந்த அலுவலகத்துக்கு வந்துக்கிறீங்களா, இப்படியா உடுப்பு போறேன்னு சொல்லி அவமானப்படுத்தினவே தானே. அதே உடுப்போடு, அந்த உடுப்பை மாற்றவே இல்லை, அதே உடுப்போடு தான் பிரித்தானியாவுக்கு வந்தவர் உக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி. அதே உடுப்போடு தான் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் கட்டி பிடிச்சி வரவேற்றது. வழக்கத்துக்கு மாறாக பயங்கர வரவேற்பு, சாதாரணமாக கட்டி பிடிக்கல, பயங்கரமாக கட்டி பிடிச்சவர் வேடு மட்டும் வெறுப்பேற்றுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் கிங் சார்ல்ஸை வந்து சந்திக்க வச்சது. ஏன்னு சொன்னா இதுக்கு முதல் கிங் சார்ல்ஸை சந்திக்கிற அந்த நிகழ்ச்சி நிரல்ல இருக்கையில திடீரென்று போடப்பட்ட நிகழ்ச்சி நிரல்லாம் அது. அதாவது வந்து கிங் சார்ல்ஸை போயிட்டு அவருடைய அரண்மனையில சந்திக்கக்குள்ளேயும் அதே உடுப்பு தான் போட்டிருந்தவர். அதே உடுப்போட கை குலுக்கி அவரை அன்போடு வரவேற்று ஒரு மணித்தியெல்லாம் பேசியிருக்கிறார் கிங் சார்ல்ஸ். இதன் மூலம் பிரித்தானிய அரசாங்கம் சொல்ல வந்த செய்தி என்னன்னு சொன்னா, உன்னுடைய மாளிகைக்கு இந்த உடுப்போட வரக்கூடாதுன்னு சொன்னதானே, இந்த உடுப்பு அவமானம் என்று சொன்னதானே, இங்க பாருங்க எங்கட நாட்டில் அதுவும் உயர்ந்த ஒரு அரச பரம்பரை, எத்தனையோ நூற்றாண்டுகளாக இருக்கிற அரச பரம்பரை, பெரிய ஒரு மாளிகையில கூப்பிட்டு நாங்கள் இவ்வளோ பெரிய விருந்தை கொடுக்குறோம், இவ்வளோ பெரிய கௌரவத்தை கொடுக்குறோம், அதே உடுப்பு போட்டிருந்த அதே ஆளுக்கு தான். எனவே நீ நிராகரித்த, நாங்கள் தூக்கி அவருக்கு மகுடம் சூட்டுறோம் என்ற மாதிரி கடுப்பேற்ற மாதிரி தான் வேணுமென்று செய்யப்பட்ட வேலை தான் இது. எனவே அந்த கோபம் எல்லாமே வந்து டொனால்ட் ட்ரம்புக்கு நல்ல வடிவாக விளங்கி இருக்கு. இன்றைக்கு அவர் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில வந்து தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. நீங்க வந்து அமெரிக்காவினுடைய உதவி இல்லாமல் சமாதானத்தை கொண்டு வர முடியான்னு சொல்றீங்கள் என்று ஐரோப்பிய நாடுகளுடைய தலைவர்கள் சொல்லியிருந்தானே, அமெரிக்காவினுடைய பின்னணி இல்லாமல் ஒன்றும் கொண்டு வர முடியான்னு சொல்லி. ஆனா அமெரிக்காவை வெறுக்கக்கூடிய செலன்ஸ்கியை வந்து கூடவே வச்சுக்கிறீங்கள், இது என்ன நியாயம் என்று சொல்லி கேள்வி கேட்டிருக்கார். அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் அவர்கள் இன்னும் ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று விட்டிருக்கிறார். நாளைக்கு வந்து 4ஆம் தேதி நாளைய இரவு மிகப்பெரிய இரவாக இருக்கும் என்று சொல்லி அவர் ஒரு வசனம் சொல்லியிருக்கார். நாளைய இரவு மிகப்பெரிய இரவாக இருக்கும், உள்ளதை உள்ளபடி நான் சொல்ல போறேன், எது எப்படி இருக்கோ அதை அப்படியே சொல்ல போறேன் என்று சொல்லி ஒரு வசனம் போட்டுக்கார். இவ்வளவு தான் போட்டுக்கார், என்ன ஏது அது இது என்ன என்று சொல்லி ஒன்றுமே சொல்லல. நாளைய இரவு பெரிய இரவாக இருக்கும் என்று சொல்லி இதுக்கு பின்னால நிறைய ஆய்வுகள் இப்போ போய்கொண்டிருக்குது, நிறைய ஊகங்கள் போய்கொண்டிருக்குது, இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு சொல்லி. ஏன்னு சொன்னா அமெரிக்கா வந்து ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து விலக போகுது என்று சொல்லி ஒரு பக்கம் கதை அடிபட்டு கொண்டிருக்குது, நிறைய செய்திகள் வந்து கொண்டிருக்குது. இன்னொரு பக்கம் அமெரிக்கா நேட்டோலிருந்து விலக போகுது என்று சொல்லி நிறைய செய்திகள் வந்து கொண்டிருக்குது. இது எல்லாமே வந்து உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படலை, எல்லாமே வந்து ஊடகங்களில் வந்து கொண்டிருக்கிற செய்திகள் தான். எனவே இது சம்பந்தமாக ஏதாவது ஒரு பெரிய ஒரு அறிவிப்பு ஒன்றை நாளைக்கு விட போறாரா, அல்லது உக்ரைன் சம்பந்தமாக ஏதோ ஒரு பெரிய ஒரு அறிவிப்பை விட போறாரா, உக்ரைனுக்கு அமெரிக்கா செய்து கொண்டு வரக்கூடிய ஆயுத உதவிகளை வந்து நிறுத்த போறாரா, அது சம்பந்தமான அறிவிப்பு ஒன்றை விட போகின்றாரா, அல்லது ரஷ்யாவோட மேலும் நெருங்கி செயல்பட போறாரா, அது சம்பந்தமான அறிவிப்பை வெளியிட போறாரா, அப்படியா இப்படியான்னு சொல்லி எல்லா சமூக வலைத்தளங்கள் எல்லா ஊடகங்களையும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கேள்வி மேல கேள்வியா இப்போ வந்து கேட்கப்பட்டு நிறைய ஆய்வுகள் போய்கொண்டிருக்குது. எனவே நாளைய இரவில், நாளைக்கு அமெரிக்கா நேரம் பிற்பகல் 7 மணிக்கு, பின்னேரம் 7 மணிக்கு வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்ல போகின்ற அந்த மிகப்பெரிய செய்தி என்ன என்பதை கேட்பதற்கு உலகமே ஆவலோட காத்து கொண்டிருக்குது.
போன வெள்ளிக்கிழமை வெள்ளை மாளிகையில், அதாவது ஒயிட் ஹவுஸ் வந்து ஃபைட் ஹவுஸாக மாறினது. இங்கே யூகேலேருந்து வர சன் பத்திரிகை வந்து அடுத்த நாள் சனிக்கிழமை வந்து செய்தி போட்டிருந்தது, ஒயிட் ஹவுஸ் இல்லை ஃபைட் ஹவுஸ் என்று சொல்லி, சண்டை நடக்கிற ஹவுஸ் என்று சொல்லி. உண்மைதானே? அந்த சண்டைக்கு பின்னால இன்னும் ஒரு முக்கியமான காரணம் இருக்கு என்னென்று சொன்னா, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உக்ரைனிய ஜனாதிபதியை சந்திக்காக்கு முதலே வந்து அவர் டென்ஷனாக தான் இருந்தவர். அவருக்கு வந்து கொஞ்சம் அப்செட்டாக தான் இருந்தது. காரணம் என்னன்னு சொன்னா, அதுக்கு முதல் நாள் புதன்கிழமை வந்து பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை வந்து சந்திச்சு காய்ச்சவரல்லோ, அதுக்கு முதல் திங்கட்கிழமை வந்து பிரான்சினுடைய ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனை சந்திச்சு காய்ச்சவரல்லோ, இவர்கள் ரெண்டு பேரும் சந்திச்சு கதைச்சது வந்து மூடின அறைக்குள்ள நடந்த சந்திப்பு. அந்த மூடின அறைக்குள்ள என்னமோ ஒரு விஷயம் பயங்கர காரசாரமா நடந்திருக்குது. அது மட்டும் மறக்க முடியாத உண்மை. அவர்களோட விவாதிச்சு வெல்ல முடியாத ஒரு விஷயம் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு நடந்திருக்குது. ட்ரம்ப் சொன்ன எதையுமே இந்த இரண்டு தலைவர்களும் கேட்டதற்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லை. ஏன்னு சொன்னா, மெக்ரோனோட காய்ச்சி போட்டு வெளியில வந்து வழக்கம் போல ஊடகங்களை பார்த்து சிரிச்ச முகத்தோட தான் காய்ச்சி போட்டு அதுல வந்து பவுடி படியா ட்ரம்ப் ஒரு கதை சொன்னவர் என்னன்னு சொன்னா, முதல் ஒரு சந்தர்ப்பத்துல தானும் தன்னுடைய மனைவி மெலானியும் வந்து பிரான்சினுடைய ஜனாதிபதி மேக்ரோனை சந்திச்சு காய்ச்சதாம். அப்ப வந்து ஊடக சந்திப்பு ஒன்றில் போனதாம். அப்ப வந்து தாங்கள் டிரான்ஸ்லேட்டரை கூட்டிக் கொண்டு போகலையாம். இவர் வந்து பிரெஞ்சில் காய்ச்சவராம். யாரு? பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோன். தானும் வந்து தனக்கு விளங்கிலையாம், எல்லாத்துக்கும் தலையாடி கொண்டு வந்ததாம். அடுத்த நாள் விடிய பேப்பர்ல பார்த்தா கண்ட கண்ட மாதிரியெல்லாம் கிடந்ததாம். அதுக்கு அப்புறம் தனக்கு ஷொக் ஆயிட்டாம். இதெல்லாம் நான் சொல்லவே இல்லையே, இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கொள்ளவே இல்லையே என்று சொன்னதாம். அதுக்கு பிரதான ஒரு நல்ல டிரான்ஸ்லேட்டரை பிடிக்கணும்னு சொல்லி தான் தீர்மானிச்சதாம் என்று சொல்லி பகுடி படியா சொன்னவர் மெக்ரோனை வந்து நைஸா பாராட்டுற மாதிரி பாராட்டி அதுல ட்ரம்ப் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, ஆள் ஒரு டேஞ்சரான ஆள், பிரான்சினுடைய ஜனாதிபதி மெக்ரோன் வந்து ஒரு பொல்லாத டேஞ்சரான ஆள் என்று சொல்லி அந்த சந்திப்புக்கு பிறகு வெளியில வந்து சொன்னவர். ஏன் அந்த சொல்ல வேண்டி வந்தேன்னு சொன்னா, உள்ளுக்குள்ள நடந்த சம்பவம் அப்படி. அதே மாதிரி தான் பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை மூடின அறைக்குள்ள சந்திச்சு காய்ச்சி போட்டு வெளியில வந்து ட்ரம்ப் சொன்னவர், இவர் வந்து ஒரு டஃப்பான நெகோசியேட்டர், எனக்கு அது பிடிச்சிருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் ஓகே என்று சொல்லி சொன்னவர். அவரையும் அறியாமல் அந்த வார்த்தைகள் வெளியில வந்துட்டு, காரணம் வந்து மூடின அறைக்குள்ள வந்து அவ்வளவு ப்ரெஷர், அவ்வளவு ஒரு பிரச்சனை வந்து போய் கொண்டு வந்திருக்கு. ஏன்னு சொன்னா, ஸ்டாமர் வந்து லேசில் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஒப்புக்கொள்ளவே மாட்டார். அது இங்கே பிரித்தானியில் இருக்கிறார்களுக்கு வட்டிவா தெரியும். இங்க பாராளுமன்றத்தில் அவர் ஆற்ற உரைகளை பார்த்தாலே தெரியும், எதையுமே வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து ஒத்துக்கொள்ள மாட்டார். எனவே ட்ரம்போட நடந்த அந்த பேச்சுவார்த்தையில மூடின அறைக்குள்ள இன்னமோ ஒரு விஷயம் காரசாரமா நடந்திருக்கு. அதனால தான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெளியில வந்து இவர் கதைக்கிற இங்கிலீஷ் நல்லா இருக்கு, அந்த உச்சரிப்பு நல்லா இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லி சும்மா சமாளிச்சு போட்டு விட்டதை தவிர அவரால் கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்படி இருந்தும் கூட ஒரு ஊடகவியலாளர் வந்து இந்த கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவு, இந்த 51வது ஸ்டேட்டா வாரது, இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொன்னோன்னே அதுக்கு கியர் ஸ்டார்மர் அவர்கள் மிக நுட்பமாக மிக சாதுரியமாக ஒரு பதில் ஒன்று சொன்னவர். அது வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை கடுமையான வெறுப்பேத்தினது. அந்த பதில் என்னன்னு சொன்னா, எங்களுக்குள்ள இல்லாத ஒரு பிரிவினையை வந்து தேடி கண்டுபிடிக்காத எங்க ஒன்று வசனம் சொன்னவர். இப்படித்தான் சொன்னவர், எங்களுக்குள்ள இல்லாத ஒரு பிரிவினையை வந்து தேடாத எங்கன்னு சொல்லி. அதனுடைய அர்த்தம் வந்து டொனால்ட் ட்ரம்புக்கு சொல்லப்பட்ட செய்தி என்று சொன்னா, உங்களுக்கும் கனடாக்கும் எந்த காலத்திலும் பிரச்சனை வர முடியாது, நீங்களும் கனடாவும் சண்டை பிடிக்கிறாது, அப்படி பிரிவினையெல்லாம் கிடையாது, எனவே அதை தேட வேணான்னு சொல்லி ஊடகவியலாளருக்கு சொல்ற மாதிரி சொன்ன பதில் வந்து அது ட்ரம்புக்கு கொடுக்கப்பட்ட பதில். எனவே ட்ரம்ப் வந்து அதில் வாய் திறக்க முடியல. இருந்தாலும் சட்டார் என்று சொன்னவர் உடனே சொன்னவர், okay that's enough, that's enough என்று அவளம் காணும் அது காணும் என்று போட்டு அடுத்த கேள்வி என்று அங்கால போயிட்டார். இப்படி வந்து பிரெஞ்சு ஜனாதிபதியோட நடந்த சந்திப்பும் பிரித்தானிய பிரதமரோட நடந்த சந்திப்பும் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு பெரிய அளவு ஹாப்பியாக இருக்கையில அவருக்குள்ள வந்து கோபம் இருந்திருக்குது. அந்த கோபத்தை இவர்கள் மத்தியில் காட்டவும் முடியல, கத்தவும் முடியல, ஒன்றும் செய்ய முடியல. அப்படியே ரெடியா இருந்தவருக்கு வசமா வந்து மாட்டினவர் உக்ரேனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி. எல்லாத்தையும் புரிஞ்சு தள்ளி விட்டார் பிடிச்சு, பொறிஞ்சு தள்ளி விட்டார் பிடிச்சு. கியஸ்டாமரை பக்கத்தில் வச்சுக்கொண்டு, பிரித்தானிய பிரதமர் கியஸ்டாமரை பக்கத்தில் வச்சுக்கொண்டு ஒரு ஊடகவியலாளர் கேட்கிறார், நீங்கள் வந்து உக்ரேனிய ஜனாதிபதியை வந்து டிக்டேட்டர், அதாவது சர்வாதிகாரி என்று சொன்னீங்க தானே, இப்போவும் அதை சொல்றீங்களான்னு சொன்னோன்னே டொனால்ட் ட்ரம்ப் வந்து முகத்தில் லைட்டாக சிரிச்சு கொண்டு சொன்னார், நான் அப்படி சொன்னானா, எனக்கு ஞாபகம் இல்லை என்று போட்டு அப்படியே விட்டுட்டார் கதையை. ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியை பார்த்து டிக்டேட்டர் என்று சொல்லி போட்டு, சர்வாதிகாரி என்று சொல்லி போட்டு, நான் அப்படி சொன்னா எனக்கு ஞாபகம் இல்லை என்று சொல்லி எப்படி சொல்ல முடியும்? ஏன்னு சொன்னால் பக்கத்தில் இருந்தது வந்து கியஸ்டாமர். அன்றைக்கு வந்து பிரித்தானிய பிரதமர் பக்கத்தில் இல்லாமல் வேறு யாராவது இருந்திருந்தா, இல்லை ஒரு தருமே இல்லாமல் இருந்திருந்தா திரும்பவும் ட்ரம்ப் சொல்லியிருப்பார், ஓமம் அவர் டிக்டேட்டர் ஆனதுக்கு என்ன இப்போ என்று சொல்லி. அப்போ புதன்கிழமை வந்து சமாளிக்கிறீங்களே, ஏன்னு சொன்னால் பக்கத்தில் வந்து பிரித்தானிய பிரதமர் இருக்கார். அப்புறம் வெள்ளிக்கிழமை நடந்த சண்டேல வந்து நீங்க உத்து கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், ஒரு கட்டத்தில் வந்து அதே டிக்டேட்டர் என்ற வசனத்தை வந்து டொனால்ட் ட்ரம்ப் சொன்னவர். அதாவது டிக்டேட்டர் என்று சொல்லையில நீ என்ன வந்து டிக்டேட் பண்ணாத, எங்களுக்கு என்ன நடக்கும்ன்றதை நாங்கள் பார்த்துக்கொள்றோம், நீ டிக்டேட் பண்ணாத என்று சொன்னவர். டிக்டேட் பண்றவர் யார்? டிக்டேட்டர் தானே. எனவே வெள்ளிக்கிழமை நடந்த அந்த சண்டேலையும் வந்து செலன்ஸ்கியை பார்த்து டிக்டேட்டர் என்று சொல்லாம சொன்னவர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். எனவே டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய மனசுல வந்து செலன்ஸ்கியை பற்றி நல்ல விதமான ஒப்பீனியன் கிடையவே கிடையாது. அவர் ஒரு டிக்டேட்டர், அவர் வந்து சண்டைக்கு வந்து அவர்தான் காரணம், இந்த அழிவுகள் எல்லாத்துக்கும் அவர்தான் காரணம், இந்த உயிரிழப்புகள் எல்லாத்துக்கும் அவர்தான் காரணம், அவர்தான் சண்டையை நிறுத்தணும் என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆள் மனசுல அதுதான் இருக்குது. அதுதான் பல சந்தர்ப்பங்களில் வெளிப்பட்டிருக்கு, இன்றைக்கும் அதுதான் வெளிப்பட்டிருக்கு. இப்ப வந்து ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்கள் செலன்ஸ்கிக்கு பின்னால இருக்கிறது வந்து டொனால்ட் ட்ரம்புக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. ஆனா மைக்ரோனும் கியஸ்டாமரும் சொல்லினம் தாங்கள் ஒரு சமாதான உடன்படிக்கை ஒன்று எழுதி போட்டு ஒரு திட்டத்தை தயாரித்து போட்டு அதை கொண்டு வாஷிங்டனுக்கு திரும்ப போயினுமாம். திரும்ப போயிட்டு அமெரிக்க ஜனாதிபதியை சந்திச்சு கதைக்க போயினுமாம். ஆனா அதை அவர் எந்த அளவுக்கு வரவேற்பார், எந்த அளவுக்கு விரும்புவார் என்று சொல்லி தெரியல. பிரச்சனை வந்து நாளுக்கு நாள் முத்தி கொண்டு தான் போகுது. நாளைக்கு இரவு டொனால்ட் ட்ரம்ப் சொல்ல போற அந்த மிகப்பெரிய உண்மை என்ன என்பதை அறிவதற்கு உலகமே காத்து கொண்டிருக்குது. எனவே நேற்று நடந்த சம்பவங்கள், போன திங்கட்கிழமையிலிருந்து நேற்று ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நடந்த எல்லா சம்பவங்களும் வந்து இந்த உலகத்தினுடைய ஒழுங்கையே மாற்றி இருக்குது. இந்த உலகம் வேற திசை நோக்கி, ஒவ்வொரு நாடுகளும் வேற வேற திசை நோக்கி போய்கொண்டிருக்கிறத தான் காட்டுது. பிரச்சனை வந்து தீர்றதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லாமல் இன்னும் இன்னும் அது கூர்மை அடைஞ்சு தான் போகுது. எனவே அடுத்து வரும் நாட்கள் இன்னும் நிறைய சம்பவங்கள் நடக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். நாளைக்கு ட்ரம்ப் அவர்கள் வெளியிட போற அறிவிப்புக்கு பிறகு இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். அடுத்த அப்டேட்டுகள் வரும்போது இன்னும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.